நம்முடைய முன்னோர்கள் கோவில்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுத்தார்கள்? நாம் கோவில்களுக்கு செல்வது ஒரு வழக்கம் மட்டுமா? இல்லையென்றால் அதன் பின்னே உள்ள ஆழமான ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணங்களை அறிவீர்களா? வாருங்கள், இந்த பழமையான மரபின் ரகசியத்தை கண்டுபிடிப்போம். ஒரு கோவிலுக்குள் நுழையும் போது உங்களுக்குள் ஒரு அமைதி ஊறுகிறது. ஏன் தெரியுமா? கோவில் கட்டட அமைப்பும் அதில் உள்ள கற்பக விருட்சமும் மகாமண்டபமும் எல்லாம் ஒரு சக்தி நிலையை உருவாக்குவதற்கே. கோவில்கள் வெறும் வழிபாட்டுத் தளங்கள் மட்டும் அல்ல, இவை நேர்மறை சக்தியின் மையங்கள். கோவில்கள் வாஸ்து சாஸ்திரத்திற்கேற்ப அமைக்கப்பட்டு அதன் கருவறை மிகுந்த சக்தி கொண்ட இடமாகும். கருவறை மிகவும் ஆற்றல் நிறைந்த பகுதி. அங்கு வைக்கப்பட்டுள்ள மூர்த்தி பிராண பிரதிஷ்டை மூலம் சக்தியை சேர்த்து பக்தர்களுக்கு வழங்குகிறது. கோவில் மணியின் ஒலி உங்கள் மூளையின் ஆல்பா அலைகளை தூண்டுகிறது. இது உங்கள் மன அழுத்தத்தை நீக்கி உற்சாகத்தை கொடுக்கிறது. இதனால் தான் கோவிலுக்குப் போன பிறகு மனதிற்கு நிம்மதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கிறது. தீபம் ஏற்றுவது வெளிச்சத்தைக் கொடுக்க மட்டுமல்ல, மன அழுத்தத்தை, தீய சக்திகளை நீக்குகிறது. கற்பூரம் முற்றிலும் எரிந்து விடுவது நம் அகந்தையை எரித்து இறைவனிடம் முழுமையாக சரணடைய வேண்டும் என்பதைக் காட்டுகிறது. நாம் கோவில் பிரசாதம் உண்டால் ஏன் மனநிறைவு கிடைக்கிறது தெரியுமா? மூலத்வாக இறைவனுக்கு படைக்கப்பட்ட உணவு புனித சக்திகளைக் கொண்டுள்ளது. இதன் மூலம் உங்கள் உடலுக்கு ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் அமைதி கிடைக்கிறது. பிரதட்சிணம் செய்வதன் மூலம் இறைவனின் சக்தியைச் சுற்றி செல்லும் பாக்கியம் கிடைக்கிறது. இது நம் உடலுக்கு, மனதுக்கு ஆற்றல் சேர்க்கிறது. இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள், கோவில் செல்வது வெறும் வழக்கமல்ல, இது நம் உடல், மனது, ஆன்மா அனைத்திற்கும் சிறந்த பலன்களை வழங்கும். அடுத்த முறை கோவிலுக்குச் செல்லும் போது இறைநிலையின் சக்தியை உணருங்கள். இது உங்களுக்கு புதியதாக இருந்ததா?